சிறகடிக்கும் ஆசை தொடரில் தனது ஃப்ரெண்டு வித்யா வீட்டுக்கு போய் வீட்டில் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி ரோகிணி ரொம்ப அப்செட் ஆகுறாங்க. அதுக்கு வித்யா, என்ன இது, மனோஜை மட்டும் விட்டுட்டு ஒன்றை மட்டும் ஏன் அடித்தாங்க? மனோஜ் அவங்க பிள்ளையாச்சு, அதனால தான் எதுவும் பண்ணலை அப்படின்ட்டு ரோகிணி சொல்கிறா. இது ஏதோ திட்டி விட்டுருவாங்க தான் பார்த்தேன், அடிக்கிற வரைக்கும் போவாங்கன்னு எதிர்பார்க்கலன்னு வித்யா சொல்கிறாங்க. என்னத்தான் இருந்தாலும் மனோஜ் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, பிரச்சனைன்னு வரும்போது உன்னை காட்டி விட்டு அவன் நுழைஞ்சிக்கிட்டான் அப்படின்ட்டு மனோஜை பற்றி பேசுகிறாங்க. பேசும்போது ரோகிணி கொஞ்சம் கோவப்படுறாங்க. பின்ன சாரி சொல்லிடுறாங்க. விஜயாவோட தோழி அட்வைஸ் பண்ணுறாங்க, நாளைக்கு அவங்க அப்பா ரிலீஸ் ஆகி ரோகிணி கையில் பணம் வந்துட்டா மனோஜ் ஒன்றை விட்டு ஓடி போயிடுவான், அதனால் தேவையில்லாமல் ரோகிணியை பகைச்சிக்காத, சமாதானமாக போண்டு அட்வைஸ் சொல்கிறாங்க. வீட்டுக்கு வர்ற அண்ணாமலையும் விஜயாவுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு, எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கணும், இப்படிலாம் பார்க்கக்கூடாது, அடித்தது வேறு அடிச்சுட்ட திட்டிட்ட போதும், இதுக்கு மேலே மனோஜ் அவங்களையும் ஒன்றா இருக்க விடுன்ற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டுக்கு வர மனோஜ் கிட்ட ஃபோன் பண்ணியான்னு கேட்குறாங்க ரோகிணிக்கு. இல்லையாம்மா, நீ தான் பண்ண வேணான்னு சொல்லிட்டியே, பண்ணலை அப்படின்றான். சரி ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படின்றாங்க. ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்றா. வித்யாவுக்கு ஃபோன் பண்ணால் முதல்ல எடுக்கலை, பிறகு எடுக்கிறா. ஃபோன் எடுத்த உடனே இங்கே ரோகிணி வரல அப்படின்றாங்க. நான் உங்களை கேட்கவே இல்லையே அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. நீங்கள் அதுக்கு தான் ஃபோன் பண்ணுவீங்க தெரியும், அதுக்காகத்தான் சொன்னன்ற மாதிரி ஒரேடியாக சமாளிக்கிறாங்க. பிறகு வீட்டுக்கு வர்றாங்க. வர்றவங்க கிட்ட ஏதோ பேசுகிறாங்க வித்யா விஜயா. பிறகு வந்து ஒரு பஞ்சாயத்தை கொண்டுட்டு வராரு முத்து. அப்பாவோட சொத்து க காசை அப்பாவோட காசை வச்சு ஷோரூம் ஆரம்பித்ததுனால ஷோரூமுக்கு அப்பா தான் ஓனராக இருக்கிறேன்னு முத்து எல்லோரும் முன்னாடியும் போட்டு உடைக்கிறாரு. இது விஜயாவுக்கு அதிர்ச்சியாக.